அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நந்தன் திரைப்பட வெற்றி விழா, அதாவது நந்தன் படம் நல்ல முறையில் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு சக்சஸ் மீட். அதில் சீமானையும் ரங்கராஜ் பாண்டேவையும் சிறப்பு அழைப்பாளர்களாக அவர்கள் அழைக்கிறார்கள். அந்த நந்தன் பட விழா அந்த மேடையில் வந்து ரங்கராஜ் பாண்டே வழக்கமாக தன்னுடைய அந்த நூல் ஆட்டும் வேலையை சிறப்பாக செய்தான். அதாவது ரங்கராஜ் பாண்டேவுக்கு அந்த பாப்பான் எல்லா வேலையும் பாப்பான் அப்படின்ற மாதிரி அவன் காட்டிய அந்த வன்மம், அண்ணன் திருமா அவர்கள் மீது அவன் கொட்டிய அந்த ஒரு மிகப்பெரிய வன்மமான அந்த வார்த்தைகளுக்கு நாம் பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயம். இதற்கு அந்த பாப்பான் ஆட்டிய நூலை சீமானும் ஆட்டினான். அப்போ நம்ம சீமானுக்கும் சேர்த்தே பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம். அதாவது இந்த ரங்கராஜ் பாண்டிய இந்த பாப்பா என்ன சொல்றாப்புலன்னா, எங்க அண்ணன் ஒருத்தர் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தி ஒரே இரவில் மதுக்கடைகளை ஒழிக்கப் போகிறார் அப்படி என்று நக்கலாக பேசியிருக்கிறார். ரங்கராஜ் பாண்டே, உன்னுடைய ஆரிய பார்ப்பன கூட்டத்திடமிருந்து 2000 ஆண்டுகளாக போராடி இன்னும் நாங்கள் முழுமையாக விடுதலை பெறவில்லை. இன்னமும் எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணம் உங்களுடைய அந்த ஆரிய பிரித்தாளும் சூழ்ச்சி. அதாவது அண்ணன் திருமா அவர்கள் மதுக்கடைகளை மூடப் போகிறார் அப்படி என்று நக்கலாக நீ கமெண்ட் பண்ற இல்லையா, உனக்கு சில விஷயங்களை சொல்லணும். ஏன்னா அறிவே இல்லாத உனக்கும் உனக்கு பக்கத்தில் இருக்கிற தற்கூரி சீமானுக்கும் இது புரிய வேண்டும் என்பதற்காக. அண்ணன் திருமா அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்கு. இது 1999 எங்கள் கட்சி துவங்கப்படும் போதே, நாங்கள் தேர்தல் அரசியலுக்கு வரும்போதே நாங்கள் முன்னெடுத்த முழக்கம். இதை நாங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டோம் என்று தற்போது அவர் இந்த மது ஒழிப்பு மாநாட்டு அந்த சர்ச்சையை போய் கொண்டிருக்கும் போதே இதையும் அவர் பதிவு செய்தார். அதோட விளைவு என்ன தெரியுமா? ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படி என்று திருமா கேட்டார். அதனுடைய விளைவு, தமிழக முதல்வர் தன்னுடைய அமைச்சரவையில் இதுவரையில் பட்டியலின சமூக மக்கள் யாரும் வகிக்காத அந்த பொறுப்பு உயர்கல்வித்துறை அமைச்சராக கோவி செழியன் அவர்களை நியமித்திருக்கிறார். தமிழக அமைச்சரவை பட்டியலில் 4 பட்டியல் இனத்தவர் வந்து அமைச்சர்களாக இருக்கிறார்கள். இதுதான் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படி என்பது. அண்ணன் திருமா அவர்கள் எனக்கு வேண்டும், எனக்கு கொடுங்கள் அப்படின்னு அவர் ஒருபோதும் கேட்பதில்லை. அவருடைய எண்ணம், சித்தாந்தம், நோக்கம் எல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன ஆசைப்பட்டாரோ, தந்தை பெரியார் என்ன கனவு கண்டாரோ அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒட்டுமொத்த கொள்கை அப்படி என்று பிரகடனம் செய்து தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிற ஒரு போராளி. அவரை வந்து உன்னுடைய பார்ப்பன மூளையை, குள்ளநரி வேலையை இங்க காட்டலாம் நினைக்காத. இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி அண்ணன் கோவி செழியன் அவர்களுக்கு வந்ததற்கு ஒரு முக்கிய காரணம், ஒரு உந்து சக்தி என்றால் அது அண்ணன் திருமா அவர்கள் என்பதை தயவு செஞ்சு யாரும் மறந்துவிட வேண்டாம் அப்படி என்பது நேயர்களுக்கும் இந்த அறிவு கெட்ட தற்குறி ரங்கராஜ் பாண்டேவுக்கும் சீமானுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏண்டா மதுக்கடைகளை ஒழிக்கிறாரா ஒழிக்கலையான்றத நீ பொறுத்திருந்து பார்க்கதான் போற.
அக்டோபர் 2 மாநாட்டுக்கு அப்புறம் தமிழக அரசு என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறது அப்படி என்பதையும் இந்த ரங்கராஜ் பாண்டே மூளை இல்லாத இந்த சங்கி பார்க்கத்தான் போகிறார். அதை பார்த்து இந்த சீமான் மெக்கி தலைகுனியத்தான் போகிறார். சீமான் வந்து உண்மையிலே நான் நேரடியாக கேட்கிறேன், நீ உண்மையாகவே தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், உண்மையுள்ள ஆண்மையுள்ள மகனாக இருந்தால் நீ நேரடியாக அந்த திருமாவை விமர்சித்துப்பார். இப்படி இந்த அல்லு சில்லுகளை வைத்து அதில் வந்து சுய இன்பம் காண்கிற ஒரு கோமாளியாகத்தான் உன்னை பாக்குறேன். கோமாளி என்று கூட சொல்லக்கூடாது. ஏனால் கோமாளிகள் தான் பல வரலாறுகளே சில நேரங்களில் உருவாக்கி இருக்கிறார்கள். உன்னை வந்து வழக்கம் போல அந்த தற்குறி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் சீமான், உனக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல உன்னை சுய பரிசோதனை செய்து பார். நீ செய்த வேலை என்ன, நீ செய்த காரியம் என்ன, நீ செய்த துரோகம் என்ன அப்படி என்பதை உன் மனசாட்சியை நீ படுக்கும் போது நீயே கேட்டுப்பார், உனக்கே தெரியும். RSS பார்ப்பன சங்கி கூட்டத்திற்கு அடிமையாக விலை போகி அவர்களிடத்தில் அந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிற சங்கிகளிடத்தில் கேவலம் பணத்துக்காக தமிழ் தேசியத்தை அடகு வைத்த மிகப்பெரிய ஒரு அயோக்கியன் என்றால் அது சீமான் என்று என்னால் நேரடியாக குற்றம் சாட்ட முடியும். ஆக இந்த ரங்கராஜ் பாண்டேவும் சீமானும் சேர்ந்து அண்ணன் திருமா அவர்களை வந்து கொச்சைப்படுத்தி விட்டார்களாம், கேவலப்படுத்தி விட்டார்களாம். இதை இந்த Namthamilar ஆமை குஞ்சுகள் எல்லாரும் அதை அந்த கிளிப்ஸை எடுத்து போட்டு பாத்தீங்களா அப்படின்னு. அண்ணன் திருமா அவர்கள் என்பது ஒரு சகாப்தம், அவர் ஒரு பேராசிரியர், அவர் ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் தலைவர். அவர் என்ன நினைப்பாரு, என்ன செய்வாரு, எதை தொடுவாரு, எங்க தொட்டா என்ன நடக்கும் என்பது அவருக்கு தெரியும். அதை உன்னால இல்ல, ரங்கராஜ் பாண்டே இல்ல, சீமா இல்ல, அவங்க அப்ப இல்ல, யாராலையும் கணிக்க முடியாது. அவர் ஒரு சுயமான சுயமாக வளர்ந்து வந்து தன்னுடைய மக்களுக்காகவும் பொது வெகு ஜன மக்களின் தலைவனாக மாறி இருக்கிறார். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒரு தனிப்பட்ட தலித்துகளுக்கான கட்சி என்கிற அந்த பிம்பத்தை உடைத்து இது பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி, நான் எல்லோருக்குமான தலைவன். அவர் தலைவன் கூட சொல்லிக்கிறதே இல்லை. அண்ணன் திருமா அவர்கள் பொதுவாக அவர் பேசும்போது நான் தலைவன் என்று அவர் சொல்லுவதே கிடையாது. அவர் சொல்லி இருக்கிற வார்த்தை என்னவென்றால், நான் அடுத்த கட்ட அடுத்த தலைமுறைக்கான தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கிறேன். அந்த எதிர்கால சிந்தனையை, அந்த எதிர்கால தலைமையை, பெரியாரின் கொள்கையையும் புரட்சியாளர் அம்பேத்கரின் கோட்பாடுகளையும் சுமந்து அந்த கனவோடு அதை ஒத்தி இருக்கிற எதிர்கால தலைமுறைகளை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு தான் அவரே சொல்லுவார். ஆக சீமான் வெர்சஸ் திருமா அப்படின்னு வச்சு பாருங்க. தன் வாழ்க்கையையே தன்னுடைய குடும்பம் எல்லாத்தையும் இழந்துவிட்டு இந்த நாட்டுக்காக, தமிழ்நாட்டுக்காக, தன்னை நம்பி இருக்கிற மக்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற அண்ணன் திருமா எங்கே? ஆனால் காலையில ஒரு பேச்சு, மாலையில ஒரு பேச்சு, தண்ணியை போட்டா ஒரு பேச்சு, தண்ணியை போடலாம் ஒரு பேச்சு, திரள்நிதி என்கிற பேர்களில் கொள்ளை, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் எதிர்க்க வேண்டும் என்கிற ஒரு சித்தாந்தம். இந்த அஜெண்டா வந்து யார் கொடுத்ததுன்னா பாஜக கொடுத்த அஜெண்டா. அதற்கு அடியாள் வேலை, கொத்தடிமை வேலை செய்கிற இந்த சீமான் வந்து அண்ணன் திருமாவையும் அவருடைய கொள்கையிலையும் விமர்சிக்கவோ அல்லது அதை எதிர்த்து பேசவோ உனக்கு துணிவு இருக்கா, உனக்கு தில்லு இருக்கா? இருந்தால் நேரடியாக மேடையில் உன்னுடைய கேள்விகளை அடுக்கு. அதற்கு நாங்கள் திரும்ப என்ன விதமான உன்னை எவ்வளவு உன்னை பத்தி மறைச்சு வச்சிருக்கிறோமோ அதை எல்லாத்தையும் உடைச்சி ஒட்டுமொத்தமா அது சொல்லுவாங்க இல்லையா, இது தேவையில்ல, இதெல்லாம் பேச வேணாம் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை கூட நாங்கள் உடைத்து பேசுவோம். சுத்தமா அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒரு கவரிமான் போன்ற ஒரு மனிதன் இருந்தானா அவனுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா சுயமரியாதை என்பது அவனுக்கு இருக்கும். தன்னை பற்றி யாராவது அவதூறு பேசி விடுவார்களோ என்ற ஒரு பயம் இருக்கும். ஆகவே அவன் நேர்மையாக நடந்து கொள்வான். ஆனா இது எதுவுமே இல்லாத, மானம் இல்லாத, ஈனம் இல்லாத, சூடு இல்லாத, சுரணை இல்லாத இந்த சீமானுக்கு நம்ம என்ன விஷயங்களை எடுத்து சொன்னாலும் அதை சர்வசாதாரணமாக அவதூறுகள் அப்படி என்று கடந்து போகிற, அப்படி தட்டி விட்டுட்டு போற சீமானே சொல்லியிருக்கிறாரு. அட நான் ஒரு பிச்சைக்கார பையங்க, எனக்கு மானம் இல்லை, சூடு இல்லை, சொரணை இல்லை, அதைத்தான் நாங்களும் சொல்றோம். அப்படி இருக்கிற நீ இந்த பூணூல் ஆட்டுகிற வேலையை இந்த rangarajpandey போன்ற இந்த பாப்பான்கள் கூட சேர்ந்து கொண்டு நீ பண்ற சித்து விளையாட்டுகள் எல்லாம் இங்கே எடுபடாது. சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த கட்சி என்பது அண்ணன் திருமாவின் கொள்கை என்பது ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்காக முன்னின்று குரல் கொடுக்கிற ஒரு தலைவனாகத்தான் அவர் இருக்கிறார். உன்னை போல திறநிதிக்காக ஆசைப்பட்டு தனித்துதான் இப்ப பல பேரோட வாழ்க்கையை அழிப்ப அப்படி என்று சொல்கிற தலைவன் அவர் அல்ல. ஆக அண்ணன் திருமா அவர்களை விமர்சிக்கிற தகுதியோ தராதரமோ ஒரு சின்ன துளி அளவு கூட இந்த ரங்கராஜ் பாண்டே போன்ற சங்கிகளுக்கும் அந்த சங்கிகளுக்கு நூலாட்டி விடுகிற இந்த ஆமை குஞ்சுகளுக்கும் சீமானுக்கும் தகுதி இல்லை என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, நீங்க எத்தனை அவதூறுகள், அதாவது எவ்வளவுதான் அள்ளி போட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்டுகள், மதிமுக, காங்கிரஸ் இந்த கூட்டணியை கனவில் கூட உங்களால் உடைக்க முடியாது. அந்த கூட்டணி அப்படியே தொடரும். ஆக அது நடக்க, அதாவது அந்த கூட்டணி உடையணும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு உங்களுடைய வயிறு எரிகிறது, பின்னால் எரிகிறது, எல்லாம் எரிந்து கொண்டேதான் இருக்கும். ஆக உங்களுடைய ஆசை நிராசையாகத்தான் போகும் என்று சொல்லி நம்முடைய நேயர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். இங்கு அதாவது சீமான் போன்ற ஒட்டுண்ணிகள் தமிழகத்தில் பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்ய விரும்புகிறார்கள். இந்த ரங்கராஜ் பாண்டே மேடையில் பேசினா இல்லையா, அவன் தலைகுனிந்து மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். எந்த விஷயத்துக்காகனா, நான் என்னுடைய சமூகம் பிரித்தாளும் சூழ்ச்சி செய்ததால் தான் இந்த மனு தர்மம், வெங்காயம் என்கிற இந்த கோட்பாடுகள் வந்ததால் தான் சாதிய பிரிவினைகள் வந்தது, அந்த அடுக்குகள் வந்தது. அதன் மூலமாகத்தான் இன்றைக்கும் இந்த சாதிய அநீதி நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இது எல்லாவற்றுக்கும் காரணம் நாங்கள் தான். இதை எங்கள் முன்னோர்கள் செய்தார்கள், அதை நினைத்து நான் வெட்கப்படுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா ரங்கராஜ் பாண்டேவுக்கு கை தட்டியிருக்கலாம். ஆனா இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதே மேடையில வந்து நின்னுட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்ற இல்லையா, அது படம் நல்லா இருக்குன்னு சொல்லல, நாங்கள் அன்னைக்கு ஆரம்பிச்சு வச்ச அந்த தீ இன்றும் பற்றி எரிகிறது, உங்களால அணைக்க முடியாதுடா, இப்படிதான் படம் எடுத்துக்கிட்டே நீங்க இருக்கணும், உங்களுக்கு வேற வழியே இல்லை அப்படி என்று நக்கலாக அந்த மேடையில் நையாண்டித்தனம் செய்துவிட்டு போயிருக்கிறார். அந்த நூலாட்டி வேலையை செய்துவிட்டு.